கார்த்தி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கண்ணாமூச்சி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பரமேஸ்வரி வீட்டில். அப்பன்னு பார்த்து நம்ம துர்கா இருக்காங்களே, அவங்க விளாட்றப்ப எதுலேயே வந்து இடிச்சுக்கிட்டாங்க. டக்குன்னு தாலி வந்து வெளியில் வந்து தெரியுது. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அவங்க முன்னாடி வந்து நின்னோன்னே சித்தியும் நானும் பார்த்தப்ப இவ கூட ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணில் கட்டியிருந்த துணியை அவுத்து விட்றாங்க. என்னக்கா விளாண்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதை விட சூப்பரான விளையாட்டு இருக்குது, என்னடி இது, உன் கழுத்தில் தாலி இருக்குது, யாரடி கட்டினது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பாவுக்கும் சர்ப்ரைஸாக இருந்துச்சு, பாட்டிக்கும் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஆனால் ரேவதிக்கும் நம்ம ராஜாவுக்கும் தான் இது முன்னாடியே வந்து தெரியும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. எங்ககிட்டயே போய் சொல்லியிருக்கியான்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப நம்ம மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் தடுக்கிறாங்க. எங்களுக்கு இதை முன்கூட்டியே வந்து தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டிக்கும் வந்து ஆச்சரியமாக போச்சு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களுக்கு முன்னாடியே தெரியும் தான் சொன்னோம், ஆனால் இந்த கல்யாணத்தை நாங்கள் ஒன்றும் பண்ணி வைக்கல பாட்டி, முதல்ல கேளுங்க, எனக்கே வந்து இந்த விஷயம் லேட்டாக தான் தெரிஞ்சிச்சு, நம்ம ராஜா மாப்பிள்ளை தான் சொன்னாப்புல, ராஜா மாப்பிள்ளை ஒன்றும் இந்த கல்யாணத்தெல்லாம் பண்ணி வைக்கலன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நவீன் ரொம்ப தங்கமான பையன். இன்னொன்று நம்ம சித்தி தானே மாப்பிள்ளை பார்த்தாங்க, அது எதுக்காக தெரியுமா பார்த்தாங்க, நம்ம குடும்பத்தை பழி வாங்கிறதுக்காக தான். அது சிவனாண்டி ஏற்பாடு பண்ண குடும்பங்கிற மாதிரி நெத்தி அடியாக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், இந்த விஷயத்தெல்லாம் எப்படி மாப்பிள்ளை நம்ம சமாளிக்க போகிறோம், பரவாயில்ல விடுங்க மாமா பார்த்துக்கலாம், ஒரு நல்ல காரியம் தானே நடந்திருக்கு, நமக்கே தெரியாமல் தான் இந்த விஷயத்த நம்ம பொண்ணும் நம்மளோட சகலையும் முடிவெடுத்தாங்க, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற நல்ல விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும்னு மயில் வாகனம் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதுவே சிவனாண்டி மாப்பிள்ளையோட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சிருந்தா என்னத்துக்கு ஆகிறது, சரி மாப்பிள்ளை இதையும் சமாளிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பேத்திக்கு வேற கல்யாணம் நடந்திருக்கா, மாப்பிள்ளை யாரு நான் பார்த்தே ஆகணும் அவ்வளோதானான்னு சொல்லி அந்த இடத்துல மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம நவீனுக்கு. டே இங்கே வாடா, வீட்டுக்கு வா, பாட்டி உன்னை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்கள், டக்குன்னு வந்துடுறேன்னு டக்குன்னு வந்து வரலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. முத முதல்ல பார்க்க போகிறேன், கோயில்லையே வந்து மாப்பிள்ளையை பார்த்தா நல்லாயிருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. சரி அதுவும் நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு கோயிலில் வேறு இப்போ கூழ் வந்து செஞ்சு கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும், அதுவும் நம்ம குடும்பத்தில் பாரம்பரியமாக வந்து இதை கடைப்பிடிச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம், இது நாள் வரைக்கும் தடைப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி நிச்சயம் பரமேஸ்வரியும் சாமுண்டேஸ்வரியும் சமாளிக்க முடியலன்னு தெரிஞ்சு அவங்க சித்திக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. புது கேரக்டர் வந்து என்ட்ரி வந்து ஆகுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசணுன்னே, சித்தி நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், நான் வரேன், பரமேஸ்வரியும் சாமுண்டேஸ்வரியும் தடுக்கிறதுக்கு உன்னால் முடியாது, நான் திருப்பி கொடுக்க வேண்டிய கணக்கெல்லாம் பாக்கி இருக்குது, ஏதாவது உதவி வேணும்னா தான் என்கிட்ட வந்து கேட்பியா? இல்லை சித்தி, என்னால் சமாளிக்க முடியும்னு நான் நினச்சேன், உங்கள் அளவுக்கு என்னால் பர்ஃபார்ம் பண்ண முடியல, உங்களை எதுக்கு தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணணுன்னு தான் ஃபோன் பண்ணாமல் இருந்தேன். வர மாப்பிள்ள இப்போ எல்லாரும் எங்கே இருக்காங்க? பரமேஸ்வரி வீட்டில் விருந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ரெண்டு மூணு நாளைக்கு அங்கே தான் நிம்மதியாக இருக்க போகிறாங்களாம், சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு தான் அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
என்னையா விருமன் எப்போ பார்த்தாலும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, உன் கூட பிரச்சனை பண்ணுறதே எனக்கு பொழப்பா இல்லைப்பா, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, பேரன் பேத்திங்கன்னு எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும், உனக்கு என்ன தான் வேணும்? என்னங்க எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தான் முதல் மரியாதை, ஐயா இருந்த வரைக்கும் அவர் தான் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாரு, இப்போ அவங்களுக்கு அப்புறம் இவர் பார்த்துப்பாருன்னு சொல்கிறீங்க, எங்களால் ஜீரணிக்கவே முடியல, உங்கள் குடும்பத்துக்கு அடுத்தது எல்லாமே நான் தான், என்னையா இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது மரியாதையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரணும் விரும்பா, நீ கேட்டு வாங்கக்கூடாது, கேட்டு வாங்குறது பேர் வேற என்னமோ, நான் வேணா சொல்லட்டா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நீ எல்லாம் அதை பேசக்கூடாது, சரி சரி நீ ஏன் கேட்டு வாங்கிக்க, அதான் அவர் தான் கேட்குறாருல, ஒரு வாட்டியாவது கொடுக்க வேண்டியதானு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மயில் வாகனம் என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன நக்கலாக தெரியுது, நீ எப்படி வேணாலும் கலாய்ச்சிக்க, ஆனால் கண்டிப்பாக நான் வாங்காமல் விட மாட்டேன், அச்சச்சோ வேணுங்கிறான்ப்பா, எதுவும் காசு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் செம்மையாக வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. டேய் நீ ஓவராக என் லைனுக்கு வந்துக்கிட்டு இருக்க, நான் எங்கப்பா உனக்கு கால் பண்ணேன், நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையேங்கிற மாதிரி திருப்பியும் பேசும்போது உடனே பரமேஸ்வரி நான் உன்கிட்ட தான் பேசுகிறேன், இந்த வாட்டி நான் தான் கூழ் ரெடி பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ண போகிறேன், இது என் குடும்பத்தோட கௌரவ பிரச்சனை, அப்போ நான் கூழ் செஞ்சு கொடுத்தா தான் உன் குடும்பத்தோட கௌரவ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திருப்பி நம்ம மயில் வாகனம் வந்து பேசும்போது கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கன்னு கார்த்தி சொன்னோன்னே, சரிப்பா ஏதோ நீ சொல்கிறேங்கிறனால அமைதியாக இருக்கேன், இவன் என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி தான் நாங்கள் தான் செய்வோங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்பன்னு பார்த்து விருமனோட சித்தி வந்து வராங்க. ஆமாம் விருமன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, யாருப்பா அது புதுசாக ஒரு ஆள் வந்து வராங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து தெரியலையே, எனக்கே கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்குது, இவங்க யார் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் இல்லாதனால தான் இவங்க ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா புதுசாக வந்து எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குற, உனக்கு தான் நம்ம ஊரோட வழக்கம் எல்லாமே தெரியுமே, வழக்கமா அதெல்லாம் யார் ரெடி பண்ணது, நீங்களும் உங்கள் புருஷனும் சேர்ந்து தானே இது மாதிரி ரெடி பண்ணீங்க, ஆனால் இந்த வாட்டி எந்த விதமான கௌரவத்தையும் நீங்களே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் நாங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தா என்ன தப்பு நடக்கும் போகுது அப்படின்னு சொன்னேன். சரி நீ செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களே, ரெண்டு பேரும் இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், நீங்களும் ஒரு சைடில் பெரிய ஆள், இவங்களும் ஒரு சைடு பெரிய ஆள், சாமிக்கிட்டே வந்து சீட்டு போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மயில் வாங்கினோம், சரியா உன் பேரை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே விருமன்கிற மாதிரி வாய் வார்த்தையாக சொல்லிவிட்டு அந்த இடத்துல பரமேஸ்வரிங்கிற மாதிரி தான் எழுதுறாங்க. அடுத்தது இன்னொரு இதுலேயும் வந்து பரமேஸ்வரிங்கிற மாதிரி தான் எழுதுறாங்க. எழுதி முடிச்சோன்னா சீட்டு வந்து போடுறாங்க. என்னப்பா விருமா, நாங்கள் எது செஞ்சாலும் நீ சந்தேகமாக தான் பார்ப்ப, நீ என்ன பண்ணுறது, உன்னோட எண்ணமே அப்படி தான் இருக்கும், நீ ஏன் சீட் எடுப்பா, நானே போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தேன்னு நீ சொன்னாலும் சொல்லுவேன்னு. என்ன மாப்பிள்ள இதெல்லாம் வந்து ஒத்துக்கிறீங்க, மாமா சீட்டில் தான் வித்தையே இருக்குது, ரெண்டு சீட்லேயும் வந்து பரமேஸ்வரின்னு தான் எழுதி போட்டிருக்கேன். விரும்பன்னு சொன்னீங்க, சொன்னது ஒன்று எழுதுனது ஒன்று, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்படியே வந்து சீட்டை வந்து எடுக்கிறாங்க. அம்மா நீங்களாவது இந்த வாட்டி எங்களுக்கு கௌரவத்தை தரணும் அப்படின்னு சொன்னோன்னே பேப்பரை வந்து படிக்கிறாங்க. என்ன பேர் போட்டிருக்கு, என்ன வருமா எதுவும் சொல்லாமல் வந்து அமைதியாக நின்றுட்டே இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் பேசாமல் இருக்கிறத பார்த்தாலே தெரியலையா கௌரவம் யாருக்கு வரணும்னு அம்மாவே முடிவு பண்ணிட்டாங்க. அது யாரோட பேருன்னு நானே சொல்கிறேன், பரமேஸ்வரி பாட்டி பேராக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக வந்து நிற்கிறாங்க. அதான் ஆத்தாவே உத்தரவு கொடுத்துட்டாங்களே, இனிமேட்டு என்ன, நீங்கள் அமைதியாக எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, எப்போதும் போல் உங்களுக்கு தான் இந்த குடும்பத்தோட மரியாதை எல்லாம் உங்களுக்கு தான் இந்த வருஷமும் கிடச்சிருக்குன்னு சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.